Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இரக்கம் உங்களோடு இருப்பதாக. யோபின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழு வசனம், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ரொம்ப அழகா இருக்கு. எல்லா மனுஷனும் உலகத்துல சரித்திரம் படைத்த எல்லாருடைய துவக்கம் அற்பமாக தான் இருக்கும். ஒருவேளை உங்க துவக்கம் அற்பமா இருக்கலாம். உங்களை கை தூக்கி விடவோ ஆதரவா இருக்கவோ உங்களுடைய பக்தியோ உண்மையோ புரிந்து கொள்ளக்கூடிய ஆட்களோ ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம். உங்களோட துவக்கம் சாதாரணமா இருக்கலாம். உங்களோட துவக்கம் அது மற்றவர்களால் கணிக்கப்பட முடியாது இருக்கலாம். பரிசுத்த வேதத்துல எத்தனையோ தேவ மனிதர்களுடைய துவக்கம் அற்பமா இருக்கு. தேவ மக்களே, ஒருவேளை என்னை யாரும் கண்டுக்கல, நான் பாட்டு போற மரம் என்னை பார்ப்பதற்கு சாதாரண மனுஷனுடைய கீழே நினைக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் ஆண்டவர் உன்னை படைத்த இறைவன் உங்க துவக்கம் அற்பமா என்று உங்க முடிவை அப்படி விடுவதில்லை. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்க குடும்பத்தின் எதிர்காலம், உன் தனிப்பட்ட வாழ்க்கையின் எதிர்காலம் அது எப்படி தெரியுமா? அது அற்பமா இல்லைங்க, அது சம்பூர்ணமா இருக்கும். ப்ராஸ்பரி செழிப்புள்ளதாக இருக்கும். இப்ப நீ காண்கிறது வறுமை, நீ காண்கிற ஏழ்மை, நீ காண்கிற தனிமையான நிலை எல்லாம் மாறும். பரிசுத்த வேதத்திலே யோசேப்பின் ஒருத்தர் இருந்தான். அவனுடைய நெருக்கடிகளை பார்த்து ரொம்ப கொடுமையா இருக்கும். கூட பிறந்தவர்களே அவனை குற்றச்சாட்டி அடித்து குழியிலே போட்டு பிறகு அவனை இன்னொரு ஊருக்கு வித்து அவனுடைய வாழ்வில பாருங்க, இப்போ துரோகிகள் வந்து எதிரிகள் வந்து வெளியே இருந்த பிரச்சனை இல்லை. உடன் பிறந்தவர்களே குடும்பத்திலே ஒரு விரோதிகள் இருக்கும்போது அதை தாங்க முடியாத மீளாத ஒரு துயரம் தான். ஆனாலும் அவனுடைய துவக்கம் அற்பமாயிருக்கிறது. அவனுடைய அவருடைய வாழ்க்கையுடைய துவக்கம் அற்பமாயிருக்கு. ஆனால் இறைவன் தேவன் அவனுடைய முடிவை சிறப்பாக வைத்திருக்கு. ஒருவேளை உறவுகளினாலே சொந்த பந்தங்களே நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம். ஒன்று சொல்றேன் கவனிங்க, உங்க வாழ்க்கை முடிவு சம்பூர்ணமா இருக்கும், வாழ்க்கை செழிப்பா இருக்கும். எங்க நீங்க வெக்கப்பட்டீங்களோ அங்கேயே யார் உங்களை புறக்கணித்தார்களோ அவர்களையே போஷிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு, காப்பாற்றக்கூடிய நிலைக்கு தேவன் உங்களை உயர்த்துவார். யோசேப்பு குற்றம் சாட்டப்பட்டான், சிறைக்கு சென்றான். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவருடைய குடும்பத்தையே போஷிக்கும்படி, தேசத்துக்கு ஒரு ஆசிரியத்தின் கருவியாக மாற்றும்படி கர்த்தர் அவனை சம்பூர்ணத்தினால் நிரப்பினான். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது தான் சொல்லுகிறது, ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அவனுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னா சாதாரணமா இல்லைங்க, ஒரே போராட்டம். அவனுக்கு குடும்பத்திலே ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல். திருமணமான மாமனார் அவனை கொலை செய்ய துரத்தி கொண்டிருக்கிறான். போன கூட இருந்து எல்லாம் ஓடி போகிறான். அவனோடு கடன்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கைவிடப்பட்டவர்களும் அவனோடு சேர்ந்து கொண்டார்கள். அவனுடைய துவக்கம் அற்பமாக இருந்தது. இவெல்லாம் நம்ம நடத்த போறானா, போஷிக்க போறானா என்று நினைச்சு அவனை கேவலமாக எண்ணினார்கள். ஒரு நாள் வந்தது, தாவீதை போல அரசன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஆடுகளுக்கு பின்னாக அற்பமாய் இவர் இடையனாக இருந்தவனை எப்போதும் அழிவில்லாத ஒரு அரசனாக தேவன் மாற்றினார். உங்க துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உங்களுடைய முடிவு அது சம்பூர்ணமா இருக்கும். அநேகர் துவக்கத்தை நினைத்து தோண்டு போறாங்க. ஐயோ, நான் இப்படி ஏழை வீட்டுல பிறந்தேன், இப்படி எனக்கு ஏன் நடக்குது, நான் நல்லா தானே இருக்கேன், எத்தனையோ பெண்கள் மோசமா இருக்காங்க, அவங்க நல்ல வாழ்க்கை வரும், எத்தனையோ பிள்ளைகள் இப்படி இருக்காங்களே, எனக்கு ஏன், நான் உண்மையா தான் இருக்கேன், நான் தூய்மையா தான் இருக்கேன், எனக்கு ஏன் என் வாழ்க்கை, நீ புலம்பாதீங்க. யோசேப்பு வாழ்க்கையில அத்தனை பாடு, அங்கே தாவீது வாழ்க்கையில அத்தனை பாடு. ஆனா அவர்களெல்லாம் கர்த்தர் தலை சிறந்த தலைவராக மாற்றினார். உங்க வாழ்க்கை தலை சிறந்த ஒரு வாழ்வுக்கு தேவன் உங்களை ஆயத்தம். இந்த பாடு, இந்த உபத்திரவம், இந்த நெருக்கடி கண்டு நீங்க துவண்டு போவாங்க. உங்க துவக்கம் அது அற்பமா இருந்தாலும் உங்க முடிவு அது சம்பூர்ணமா இருக்கு. திரும்பி பாருங்க, உங்க துவக்க காலத்துல இருந்த நிலை இப்ப இருக்காது. ஒரு சிலருக்கு அந்த துவக்க காலத்துல இருந்த பாடோ நெருக்கடியோ உபத்திரவம் இருக்காது. படிப்படியாய் தேவன் அதை மாற்றியிருப்பார். இதைத்தான் தேவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறார். உங்கள் துவக்கம் அற்பமா இருக்கா, கலங்காத. யோபு நினைத்து பார், யோபு வாழ்க்கையில் இந்த பாடு நினைத்து பார். அவனை சுற்றி நோய்கள், எதிரிகள், அவனுடைய துரோகிகள், எல்லா நண்பர்களுடைய அந்த ஏளனமான பேச்சுக்கள் எல்லாவற்றுக்கும் நடுவிலே அவன் தேவன் மேலே உத்தமமா இருந்தான். அவனுடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் அவன் முடிவு சம்பூர்ணமாய் மாறினது. உங்க வாழ்க்கை சம்பூர்ணமாய் மாறும். வெயிட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த வேத வாக்கியத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.